ஒரு கஷ்டப்படுறேன்னு சொல்கிறவன் யார்? அறிவாளி. ஸோ நான் அப்போ அறிவாளின்னா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் கஷ்டப்படுறத உணர்ந்துருக்கிறவங்க பேர் என்ன? அறிவாளி. நான் நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்க பேர் என்ன? அறிவாளி. அறிவுபூர்வமாக இருக்கிறவன் உணவுபூர்வமாகனா நான்லாம் கஷ்டப்படல, இருக்கிறதே பெரிய சந்தோஷம் ஆயிடுச்சேன்னா நிறைய கதைகள்லாம் கூட சொல்லி வச்சுக்கிறாங்க. ரேகிதாஸ்னு ஒருத்தர் இருந்தார், குஷ்டரோகி. என் guru கூட சொல்லுவான், உயர்த்திரைப்பு வரும்போது ராமா ராமான்னு சொல்லுன்ட்டு. பக்தி பூர்வமாக இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வர்றது இல்லை, கஷ்டமும் கடவுள் கொடுக்குறாருன்னு நினச்சின்னு போயினே இருக்கிறான். அடுத்த கட்டம் அவனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கவும் தான் செய்யுது. வாய்ப்புகளை மிஸ் பண்ணுறதுக்கு தான் அறிவு வேலை செய்யுது. ஸோ உங்கள் உணர்ச்சிக்கு அறிவு அடிமையாக இருக்கணும். உணர்ச்சி எவ்வளோ பெருசோ அவ்வளோ தூரம் நீங்கள் பெருசு. நான் இந்த பூமியை கொண்டாட வந்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நிறைய சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க, நல்லா தெளிவாக இருக்க ஆரம்பிப்பீங்க, ஒரு ஒரு தொழில்நுட்பத்தையும் கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. இந்த கருவிங்கெல்லாம் எதனால் கண்டுபிடிக்கப்பட்டுக்குதே? கொண்டாட நினச்சோன்னா தான். பறக்க முடியல, பறவைலாம் பறந்துக்கிறது வெக்கமாகுது, இதெல்லாம் பறகு நம்மளால் பறக்க முடியலன்னு நினச்சவன் தான் என்ன பண்ணிக்கிறான்? இப்போ ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சி அவன் மட்டுமா பறந்துங்கிறான். ஒருத்தர் கொண்டாட நினச்சதுனால எல்லாரும் என்ன ஆயினுக்கிறான்? ஒருத்தர் விசேஷமாக வாழ்ந்தால் நம்மள என்ன ஆகிடுவான்? இந்திய பெருநாட்டில் வாழ்ந்த மனிதர்கள் குறைவு, கோமணம் கட்டின்னு திரிஞ்சுருந்துக்கிறானுங்க. அதனால் நம்ம எல்லாம் என்ன ஆயினுக்கிறான்? அவங்கள வர பாராட்டுனுக்குறோம். நம்ம எப்படி தான் இருப்போம்? கதைங்கெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லிடுறாங்க? சாமியார்லாம் விசேஷமானவங்கன்னு கதை சொல்லி வச்சுக்கிறான், நீ என்ன தான் யோசிப்ப? அப்படிலாம் இல்லை. கொண்டாட்டம் உன் பிறப்புரிமை, கொண்டாட்டம் உனது இது உணர்ச்சி தான் கொடுக்கும், அறிவு கொடுக்காது உனக்கு. அந்த உனக்கு உணர்ச்சி கொண்டாடுறதுன்னு புரிவாயிச்சேன்னா உன் அறிவு அதுக்கு துணையாக இருக்கும். உன் அறிவு அதுக்கு என்ன பண்ணும்? துணையாக இருக்கும். துன்பப்பட மாட்டேன், வேலை நல்ல வேலை செய்ய பார்ப்ப, வசதியாக வாழ பார்ப்ப, உனக்கு எளிமையாகவும் செய்ய பார்ப்ப, சிறப்பாகவும் செய்ய பார்ப்ப, நல்லாவும் இருப்ப. அதனால் அறிவுபூர்வமான மனிதன் யாருமே இல்லை. அறிவுபூர்வமான மனிதனாக இருக்கத்தான் நினச்சினுக்கிறான். புரிஞ்சிச்சானா, ஓ நான் அறிவுபூர்வமாக ஜெயிக்க முடியாது, அறிவால் ஒன்றும் செய்ய முடியாது, அறிவு உணர்ச்சியாக இருந்தால் தான் முடியும். உணர்ச்சி இல்லாதவனுக்கு அறிவு வந்து என்ன பிரயோஜனம்?